குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
நீங்கள் ஒரு புண்ணியம் செய்யணும், அந்த ஒன்பது நாள்ல உங்களுக்கு திரும்ப வந்துடும். கெட்டதாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் செய்கிற பொரு வினையை பொறுத்து. பெருசாக செஞ்சீங்கன்னா பெருசாக வரும், சின்னதாக செஞ்சீங்கன்னா சின்னதாக வரும், அவ்வளோதான். இவங்க என்ன நினைச்சாங்கன்னா அடுத்த தலைமுறை அடுத்த ஜென்மம்னா ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் நினைச்சாங்க, கிடையாது. நாலு பேருமே சொன்னது, சார் இவங்களுக்கு விதிப்படி போ புத்திர பாக்கியமே கிடையாது, அஞ்சில் வந்து புத்திர படமே இல்லை, கடவுள் இதுவே இல்லையே அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் அவர்கிட்ட அவங்ககிட்ட நான் சொல்ல. அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மாவோட குடும்பம் பண்ண தர்மமும் இந்த அம்மா போன ஜென்மத்தில் பண்ண தர்மமும் நல்வினையும் இவங்களுக்கு எப்படி கொடுத்துருக்கு பாருங்க வாழ்க்கை. நீங்கள் கோச்சிட்டு போனீங்கன்னா உங்களை கூப்பிட்டு அமைதிப்படுத்தாரு, கோச்சிக்காதவா, கவலைப்படாத, உன் நேரம் அப்படி இருக்கு, அதனால நான் கொடுக்காம இருக்கேன், சரி கொடுத்து தீரேன் போ அப்படின்னு சொல்லி கொடுப்பார். வீட்டில் திருட வந்திருக்கான். அவங்க முழுக்க முழுக்க பூஜை ரூம்ல வெள்ளி விளக்கு வெள்ளி இதெல்லாம் சம்பந்தமா முருகர்லாம் வெளியில வச்சிருந்துருக்காங்க. பட் ஆனால் அந்த பூஜை ரூம்ல இருக்கிற ஒரு பொருளும் திருடவே இல்லையே, ஒரு பதினஞ்சாயிரம் மட்டும் எடுத்துட்டு போயிட்டு. நாங்கள் வெளியில இருக்கும்போது எனக்கு ஃபோன் வர மாட்டேங்குது சார், கோயிலுக்குள்ளனா அவங்க கெட்ட கர்மா போய் அவன் மனசுல போய் அந்த எண்ணத்தை தூண்டி உன்னை ஏன்டா கோயிலுக்கு வந்து நினைக்க வைக்கும், உங்க கெட்ட கர்மா அப்படிதான் செய்யும். எல்லாமே மாயை, முருகர் மட்டும் தான் நிஜம்னு உணர்ந்தேன். தம்பி தங்கச்சி அண்ணன் பொண்டாட்டி மாமனார் மாமியார் யாராக இருந்தாலும் ஒரு ஒரு லட்சம் கடன் வாங்கிட்டு நீங்கள் சொன்ன ரேட்டில் கொடுக்க முடியாம பணமோ இல்லை பொருளோ ஏதோ ஒண்ணுங்க, அவங்க எப்படி மாறுறாங்கன்னு மட்டும் பாருங்க. இந்த தமிழர்களுக்கு மட்டும் டக்குன்னு ஞானம் கிடைச்சிரும், டக்குன்னு ஞானம் வந்துடும். முருக பக்தர்களாக இருக்கிற எல்லாருமே சரி, நீங்கள் முருகர்னால ஞானம். அப்போது நீங்கள் அந்த ஞானத்தை ஏன் நம்ம முருக பக்தரானோம், நம்மளுக்குள்ளே எப்படி முருகர் வந்தார், முருகர்னா யார் நீங்கள் தேடுங்க. உங்களுக்கு அந்த முருக சக்தி ஒன்று ஒன்றுக்காக பதில் சொல்லும்போது அப்போ
டேனியல் பாலாஜி அவருடைய மரணத்துக்குமே வந்து இந்த கர்மா கூட ஒரு கனெக்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ நான் கர்மாவோட கனெக்ட் இல்லைன்னு சொல்லுங்கம்மா. அந்த கொஸ்டின் வந்து நிறைய பேர் கேட்டாங்க. டேனியல் பாலாஜி வந்து கோயில் கட்டினாரு, டேனியல் பாலாஜி நல்லது பண்ணாரு, ஏன் திடீர்னு செத்துட்டாருன்னாங்க.
ம். ம்.
நான் சொல்கிறேன், கர்மா அவ்வளோ ரிசர்ச் பண்ணனால ஒரு விஷயத்த சொல்கிறேன். எப்படி வந்து ஒரு பொருளுக்கு வந்து மேனுஃபேக்சர் டேட் எக்ஸ்பைரி டேட்டுன்னு இருக்கோ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் எக்ஸ்பைரி டேட் இருக்குது.
ம்.
ஒருத்தருக்கு பத்து வயசுல எக்ஸ்பைரி டேட் இருக்கும், ஒருத்தருக்கு இருபது வயசுல இருக்கும், ஒருத்தர் ஐம்பது வயசுல இருக்கும்.
ம்.
இப்போ டேனியல் பாலாஜி எத்தனை வயசுல இருந்தாரு? ஃபார்ட்டி பிளஸ்ன்னு வச்சுங்களேன். இந்த ஃபார்ட்டி பிளஸ் தான் டேனியல் பாலாஜி எக்ஸ்பைரி டேட். இந்த இடைப்பட்ட காலத்துல அவர் எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு பாத்தீங்களா.
ம்.
இந்த நல்லது அடுத்த தொண்ணூறு நாள் அவர் ரிஃப்ரெஷ் ஆகி வேற ஒரு பர்த்து போறக்குள்ள, இப்போ இந்த லைஃப்ல அவர் கல்யாணம் ஆகலன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஃபேமிலி பெருசா இல்லை, நாங்கள் வறுமையில இருந்தாங்கல்ல, பண்ண எல்லா நல்லதுமே அடுத்த தொண்ணூறு நாள் கழிச்சு அவர் இன்னொருத்தர் வயிற்றுல பிறப்பார்ல.
ம். ம்.
அப்போ ஆ தொண்ணூறு நாள் நம்ம இதுதான் நான் சொல்றேன்ல, இந்த பதினெட்டு வயசுன்னு இப்போ அரசியல் ரீதியா எடுத்துங்க, இல்லை வந்து அரசு ரீதியா எடுத்துங்க, ஒருத்தருக்கு வந்து பதினெட்டு வயசானதுக்கு அப்புறம் தான் ஓட்டு போற உரிமை, பதினெட்டு வயசானதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணி, இந்த பதினெட்டு வயசுன்னு யார் தீர்மானம் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன்.
தொண்ணூறே நாள்லையா சார்? ஆமா.
பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல கூட அதுக்கு பதில் கிடையாது.
கவர்மெண்ட்ல இருந்து. ஆ.
யார் சொல்லியிருப்பாங்க எல்லாமே கிரகங்கள் தான். இந்த ஒன்பது தான் வந்து முழுக்க முழுக்க கர்மாவோட பெரிய எண்.
ஓகே. ம்.
சனி பகவான் எட்டுன்றது உங்களுக்கு கெட்ட கர்மா ஆக்டிவேட் பண்றது, நல்ல கர்மா ஆக்டிவேட் பண்றது.
ம்.
நீங்க ஒன்பதுன்றது என்னன்னா, இப்ப நீங்க ஒருத்தனுக்கு, நம்ம மக்கள் இன்னொன்னு ஒன்று சொல்றாங்கம்மா, கோயில் வாசல்ல ஒருத்தருக்கு தயிர் சாதம் வாங்கி கொடுத்துட்டா நம்மளுக்கு அது புண்ணியம் ஒரு வருஷம் ஃபுல்லாக காப்பாற்றும், கடைசி வரைக்கும் அப்படி கிடையாது. நீங்க ஒரு புண்ணியம் அது ஒன்பது நாள்ல உங்களுக்கு திரும்ப வந்துடும்.
ம்.
கெட்டதாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் செய்கிற பொரு வினையை பொறுத்து. பெருசாக செஞ்சீங்கன்னா பெருசாக வரும், சின்னதாக செஞ்சீங்கன்னா சின்னதாக வரும், அவ்வளோதான்.
ம்.
அப்போது நீங்கள் ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதோட பலன் ஒம்பது நாள் உங்களுக்கு திரும்ப வந்துடும். அது ஒம்பது பதினெட்டு நாற்பத்தஞ்சு தொண்ணூறு அப்படியே நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க.
ம்.
இது எல்லாமே அந்த கர்மாவோட த இதுதான். ஸோ எப்போ நீங்கள் ஒருத்தர் இறக்குனீங்கன்னா ஒரு பன்னெண்டு நாள் பதினாறு நாள் காரியம் பண்ணுறாங்களா?
ம்.
முன்னாடிலாம் வந்து க காரியமே வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பதினெட்டாம் நாள் காரியம்னு சொல்லுவாங்க. பதினெட்டு நாள் கழிச்சு தான் பண்ணாங்க. இப்போ தான் பதினாறு அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம், அதுக்கப்புறம் அந்த திதி வந்ததுக்கப்புறம் நைன்டி டேஸில் அந்த பாடி ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகி நான் சொன்ன மாதிரி கடலுக்கு போய் திரும்ப வானத்துல திரும்ப பனிக்கூடம் வழியாக வந்து திரும்ப வேற ஒரு பிறப்புல பிறந்து இது ஜென்மத்தில் இந்த இவங்க என்ன நினச்சாங்கன்னா அடுத்த தலைமுறை அடுத்த ஜென்மம்னா ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் நினச்சாங்க. கிடையாது. ஒரு கொலைகாரன் ஒரு நாலு பேரை கொலை பண்ணிட்டு அவனும் என்கவுண்டரில் செத்துட்டான்னா அவன் கணக்கு முடிச்சு தொண்ணூறு நாள்ல திரும்ப வேற ஒரு பிறப்படுத்து இந்த நாலு பேரை கொலை பண்ணுவான கர்ம விதிப்படி அவன் மோசமான ஒரு பிறவியா பிறந்து இன்னும் பர்த்துல இருந்தே அவங்களுக்குலாம் ரொம்ப மோசமாக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும்.
ம்.
அதே மாதிரி ஒருத்தர் ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணி தினமும் ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு போட்டு தினமும் இத்தனை கோயிலுக்கு இவ்வளோ பண்ணி அப்படி பண்ணாருன்னா அவர் செத்தனா அடுத்த தொண்ணூறு பேர்த்து. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்கம்மா, நீங்கள் ஆனந்த கண்ணீர்னு ஒன்று இருக்குது, அழுகை கண்ணீர்னு ஒன்று இருக்குது.
ம்.
அம்பானியே ஆனந்தால் கண்ணீர் விட்டாரா? அம்பானி அவர் பையனுக்கு வந்து ஃபங்க்ஷன் பண்ணுறப்போ அம்பானி அழுகணும்னு அவசியமே கிடையாது. அம்பானி கண் கலங்கி நிற்கணும்னு அவசியமா? அவருக்கு இருந்த வசதிக்கு அவர் பையன் ஏதோ ஒன்று பேசும்போது ஆனந்த கண்ணீர் விட்டார் பார்த்தீங்களா? அந்த வீடியோ கூட வைரல் ஆச்சு.
ம்.
கண்ணீர் மனிதனுக்கு வந்துதான் அது ஆனந்த கண்ணீராக மாற்றுதோ அழுகை கண்ணீராக மாற்றுது. நம்ம லாஸ்ட் பர்த்தில் என்னென்ன பண்ணோம், என்னென்ன கர்மா. இப்போ நீங்கள் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அவங்க ஒரு ஒரு சொட்டு வெறுவு கூட உழைக்காத அளவுக்கு வசதியான ஒரு குடும்பத்தில் பிறந்து ஏன் வசதியாக பிறந்தோன்னே தெரிய அளவுக்கு வசதியாக இருப்பான்.
ம்.
கஷ்டம்னா என்ன, அவன் லாஸ்ட் பர்த்தில் அவன் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் அவன் நல்வினை நாலஞ்சு பண்ணியிருப்பான், இல்லை நிறைய பண்ணியிருப்பான், அதோட தொடர்ச்சி தான். ஒருத்தன் எல்லாமே நல்லா இருக்கு. இப்போ ஒன்று சொல்கிறாங்கம்மா, கர்மா ரிசர்ச்சுக்கு வருது. அவங்க எதுக்காக அவங்க வந்து பார்க்குறேன்னா, அவங்க வந்து ஒரு காது கேளாத குழந்தைக்கு வந்து ஒரு மிஷின் வாங்கி கொடுக்குறாங்க.
ம்.
நான் சொன்னேன் அந்த முருகரே அனுப்புறாருன்னு சொல்லி.
ம்.
சரி, அந்த மிஷின் வாங்கி கொடுக்குற அவங்க என்ன இருக்குல்ல, எனக்கு அப்படி தான் நான் பார்க்குறேன். அவங்க எக்ஸ் ஒய் செட் யாராக அந்த ஆணோ பொண்ணோ அந்த உதவும் எண்ணம் இருக்குல்ல. சார் நான் பண்ணுறேன் சார், நீங்கள் பிறவிலேயே காது கேட்காத ஒரு குழந்தைக்கு ஒரு இயற்கை சக்தியோடு அந்த காது கேட்குற வைக்கிற அளவுக்கு பண்ணுறது எவ்வளோ பெரிய புண்ணியம்.
ம்.
அதை நான் நான் வாங்கினேன் என்ன இருந்தால் கூட அவங்க வாங்கினேன்னு அடம் பிடிக்கிறாங்க.
ம்.
அப்போது அவங்களோட கஷ்டத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கணவர் கிடையாது, குழந்தை கிடையாது, ஆனால் அவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு, குடும்பத்தோட சந்தோஷமா இருக்காங்க.
ம்.
அப்போ நம்ம கர்மா அப்படி பார்க்குறதுல தப்பாக இருக்குமான்னு சொல்லி அவங்களோட ஜாதகத்தை வாங்கி எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாள் ஜோதிடர்கிட்ட அவங்களுக்கு என்ன ஃபீஸோ சார் இதை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்.
ம்.
நாலு பேருமே சொன்னது, சார் இவங்களுக்கு விதிப்படி போ புத்திர பாக்கியமே கிடையாது, அஞ்சில் வந்து புத்திர படமே இல்லை, கணவர் இதுவே இல்லையே அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் அவர்கிட்ட அவங்ககிட்ட நான் சொல்ல. அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மாவோட குடும்பம் பண்ண தர்மமும் இந்த அம்மா போன ஜென்மத்தில் பண்ண தர்மமும் நல்வினையும் இவங்களுக்கு எப்படி கொடுத்துருக்கு பாருங்க வாழ்க்கை.
நிச்சயமா சார்.
இது சத்தியம். இங்கே தான் தர்மம் வந்து விதியே மாற்றுது, ஜாதக கட்டத்தையே மாற்றுது. நீங்கள்
இப்போ வடபழனி கோவில் பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். வடபழனி கோவில் யானை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னீங்க. அது என்ன விஷயம் சார்?
அதுவும் முருகர் அதிசயம் தாங்கம்மா. கரெக்டாக அந்த பங்குனி உத்திரம் அப்போ தான் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை என்னன்னா, வடபழனி கோயிலில் ஒரு யானை வாங்கணும்.
ம்.
மற்ற கோயில் யானை இருக்கிற மாதிரி அந்த கோயிலுக்கு யானை வைக்கணும்னு ஆசை. பட் அதுக்கு அப்போ அதிகாரிகள்லாம் பேசும்போது அவங்க யானைக்கு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கான். அது ரெண்டு கிலோமீட்டர் சுற்றணும், அது வந்து ஒரு நாளைக்கு இத்தனை வாட்டி நடக்கணும்லாம் இருந்திருக்கு.
ம்.
அப்போ முடியாதுன்னாங்க. பட் எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, எப்படியாவது முருகர் வர வச்சிருவாரு, இந்த எண்ணத்தை கொடுத்தது முருகர் தானே, முருகர் எப்படியா வர வச்சிருவான்னு இருக்கும்போது ஒரு மீட்டிங்கில் அவங்க நானும் அந்த கோயில் சம்மந்தப்பட்டு பேசணும், சார் எப்படியாவது அறங்காவலர் இப்போ இருக்கும் போதே யானையை வந்து எப்படியாவது பங்குங்க சார், இல்லை அடுத்த கவர்மெண்ட்ல வந்து நான் முயற்சி பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னப்போ அடுத்த ஒருத்தர் பேசிட்டு இருந்தார் எங்கள் கூட.
ம். ம்.
அவர் அதை பற்றி எதுவுமே கமெண்ட்டே சொல்ல. ஒரு நாலு நாள் கழிச்சு நான் தியானம் முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது கிட்ட வந்தார் கோவிலில், ஐயா நீங்கள் சொன்ன அந்த யானை விஷயம் வந்து நான் தயார் பண்ணிட்டேன், நடந்துட்டு இருக்கு, வந்துடும். ஸோ அது எவ்வளோ பெரிய அதிசயம். அவர் எங்கே முயற்சி பண்ணுறாருன்னு தெரில.
கண்டிப்பா.
ஒன்று அதுக்கு மத்திய அரசு அனுமதி வேணும், இல்லை தமிழக அரசு அதுக்கு வந்து ஃபுல் ஃபார்மில் வந்து ஒரு அவங்க நினச்சானா ஒரு மூணு நாளில் வந்துடும்.
ம். ம்.
எனக்கு என்னென்னா நம்ம ஸ்ட்ரெயின் பண்ண வேணாம், முருகரே பார்த்துப்பாரு.
ம்.
முருகர் யார் மனசில் எங்கே உட்காந்து சொல்லுமோ அதை சொல்ல வைப்பார், முருகர் சக்தி சொல்ல வைக்கும் அப்படின்னு நம்புறேன்.
ம்.
அப்படிதான் அந்த யானை விஷயங்கள்மா.
அப்ப சீக்கிரம் வடபழனி கோவில்லையும் நாங்க யானையை பார்க்கலாம்.
கண்டிப்பாக நிச்சயம். இல்லை மயிலே இருந்துச்சு வடபழனி கோயில், எங்கள் அம்மாலாம் பார்த்துருக்காங்க, மயில் இருந்திருக்கு.
ம். ம்.
இப்போதான் நீங்கள் சிறுவாபுரியிலேயே அதிக மயில் இருந்திருக்கு, இப்போ நம்ம கண்ணில் படலை. நீங்கள் சிறுவாபுரி பழைய வீடியோல எடுத்து பாருங்க, அவ்வளோ மயில் இருந்திருக்கு.
ம். ம்.
பெசன்னர்ல மயில் இருந்திருக்கு, பாம்பன் சுவாமிகள் இடத்துல மயில் இருந்திருக்கு. நீங்கள் எங்கெல்லாம் முருக சக்தி இருக்கோ அங்கெல்லாம் முருக மயில் இருந்திருக்கு கண்டிப்பாக கம்பல்சரி.
கண்டிப்பா.
அதான் என்னன்னா இந்த daniel balaji விஷயம் என்னன்னா, அவர் ஆயுசு குறைவு, அவர் எக்ஸ்பைரி டேட்ல வந்தாரு, அந்த வாழ்நாள் நன்மை நன்மை செஞ்சுட்டாருல, அடுத்த அவருக்கு நல்லது நடக்கும்.
சரி, இப்ப நிறைய முருக பக்தர்களுக்கு என்ன அப்படின்னா, நீங்க வந்து மெடிடேஷன்ல அவர் வந்து உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்றாரு. எல்லாருக்குமே என்னன்னா, நம்மளும் ஒரு தடவையாவது முருகரை பாத்துறணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து நிறைய பேருக்கு இருக்கு. அதுல இந்த உதாரணத்துக்கு சரண்யான்னு ஒருத்தங்க, அவங்களும் ரொம்ப இந்த மாதிரி ரொம்ப புலம்பிட்டே இருந்தாங்க. கடைசியில அவங்களுக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இல்லை இல்லை அவங்க சரண்யா வந்து என்னன்னாங்கம்மா, அவங்க ரெண்டு வயசு நினைச்சு அவங்க அனுமதியோட தான் சொல்கிறாங்க, அவங்க சொல்லுன்னு சொன்னாங்க.
ம். ம்.
திருச்செந்தூர் நான் இதை வந்து பல தடவை நான் உணர்ந்திருக்கேன், பல முருக பக்தர்கள் தொடர்ந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ம்.
இப்போ எனக்கு வர நிறைய ஃபோன் கால் எனக்கு முருகர் இந்த அம்மா இந்த விஷயம் பண்ணாரு, இந்த அதிசயத்தை பண்ணாருன்றது தான்.
ம்.
அப்போ அதில் நிறைய பேரை பார்த்தது எல்லாமே நான் முன்னாடியே உணர்ந்த விஷயத்தை இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி திருச்செந்தூருக்கு போயிட்டாங்க, எட்டரை மணிக்கு பஸ்ஸாக, முருகனை பார்க்க முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ம்.
பார்க்காமயே அதுதான் இந்த முருக சக்தி. நான் சொல்ல முருகர் வந்து ஒரு மெசேஜ் அமைச்சிருக்கு பாருங்க, நீங்கள் கோச்சிட்டு போனீங்கன்னா உங்களை கூப்பிட்டு அமைதிப்படுத்துவார்.
ம். ஆ, ஆமா.
சரி கோச்சிக்காதவா, கவலைப்படாத, உன் நேரம் அப்படி இருக்கு, அதனால நான் கொடுக்காம இருக்கேன், சரி கொடுத்து தீரேன் போ அப்படின்னு சொல்லி கொடுப்பார்.
ம். ம். ம்.
நம்ம கோச்சிட்டு போக விடவே மாட்டார். அதிகபட்சம் போனால் ஒரு மூணு நாள் நாலு நாள். ஒரு அம்மா வந்து முருகர்கிட்ட பேசாமல் இருந்தாங்களாம். முருகரே அவங்க டெய்லி முருகர்கிட்ட பேசி இருக்கிறவங்க, பாரிஸ் கந்தக்கோட்டத்தோட பெரிய முருக பக்தர்.
ம். ம்.
என் பேட்டியை பார்த்ததுக்கப்புறம் முருகர் மேலே திரும்ப பழைய ஞாபகம்லாம் வந்து இப்போ பழைய மாதிரி முருகர் கோயிலுக்கு போனாங்க அப்படின்னு. அவங்களுக்கான ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு. அவ்வளோ கோவத்தை வந்திருக்காங்க முருகர் மேலே. அப்போ சொன்னாமா, இதில் இவ்வளோ பிரச்சனை உங்களுக்கு காப்பாத்துனதே முருகர் தான், ஆனால் நீங்கள் அதை உணராமல் முருகர் மேலே கோச்சிட்டு போனீங்களே, நீங்கள் மட்டும் உங்களுக்கு அந்த பிரச்சனை வரலன்னா உங்களோட கர்மா.
ம்.
நான் அவங்களுக்கு அவங்களுக்கு பார்த்து சொன்னேன், நீங்கள் நேரம் இப்போ எப்பயுமே ஃபோட்டோ ஃப்ரேமாக இருப்பீங்கம்மா, அதில் முருகர் உங்களை காப்பாற்றிருக்காரு, உங்களுக்கு பெரிய நோய் வர வேண்டியதை வேற பண இழப்பு மூலயமா உங்களுக்கு சரி பண்ணிட்டாரு.
ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க, முருகரை தான் பண்ண நினச்சிட்டீங்க அப்படின்னு. அப்போ அதே மாதிரி வந்து இந்த சரண்யா வந்து திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு வந்துட்டு முருகர் பார்க்காம ஃபீல் பண்ணி போயிருக்காங்க.
ம்.
போகும்போது யாரோ ஒரு பெரியவர் கூப்பிட்டுருக்காரு, அம்மா எங்கே போறீங்க வாங்க கியூ ஸ்ட்ரைட்டாக முருகர்கிட்ட போதுன்னு இருக்காங்க.
ம்.
இந்த அம்மாவும் போயிருக்காங்க கூடிய போய் உள்ளே போய் முருகரை பார்க்கலாம்னு அந்த கூப்பிட்ட பெரியவரை காணுமா.
ம்.
என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அண்ணா இது மாதிரி இருக்குண்ணா, இப்போ அவ்வளோ பெரிய அதிசயம் பண்ண, இப்படி தான் நீங்கள் முருகரை பார்க்கணும்னு நினச்சிட்டீங்கன்னா பார்க்க வச்சிருவாரு. நம்ம கெட்ட கர்மா தான் பல தடைகள் கொடுத்துட்டே இருக்கும்போது என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஒன்றும் இல்லைங்கம்மா, இந்த இன்டர்வியூ இந்த இன்டர்வியூ மூலயமா ஒரு ஒரு லட்சம் முருக பக்தனாவது வந்து முருகன் மேலே ஒரு பாச அன்பு வருமா, அந்த ஒரு லட்சம் முருக பக்தர் வாழ்க்கை மாறுமா, அந்த கர்மாலாம் எங்கே போகும்னா நம்மளுக்கு தான் வரும்.
ம். ம். ம்.
அப்போது இந்த இந்த செயலை செய்ய விடாம நல்ல சக்தின்னு இருக்கிறப்போ ஒரு எதிர்மறை சக்தின்னு ஒன்று இருக்குல்ல, அது எவ்வளோ தடை கொடுத்துச்சுன்னு நினைக்கிறீங்க? இப்போ எனக்கு இந்த வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு இந்த வியாபார ரீதியாகவும் தொழில் சார்ந்து நிறைய டென்ஷன் இருந்துச்சு. ஆனால் அதை மீறி ஏன் கொடுக்க வந்தேன்னா முருகர் வேலை.
ம்.
நம்மளுக்கு முருகரா தொழிலான்னு பார்த்தீங்கன்னா முருகர் தான், அவருக்கு மேலே தான் எல்லாமே.
ம்.
அதுக்கு அது மற்றது முருகர் பார்த்துக்க போறாரு.
ம்.
ஸோ அந்த ஒரு எண்ணம் தான் நம்ம வந்து முருக பக்தர் நம்மளுக்காக நம்பியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் மெசேஜ் அனுப்புறாங்க, ஏன் இன்னும் இன்டர்வியூ வரல இன்டர்வியூ வரலன்ட்டு.
ம்.
அவங்களையும் நம்ம ஏமாற்றக்கூடாது. அதே சமயத்தில் அவங்களோட வாழ்க்கை மாறுறது நம்ம ஒரு காரணமாக இருக்கும். அந்த ஒரு விஷயம் வந்து முருகர் சொல்லி நம்ம செய்யறதுனால இன்னும் நம்மளுக்கு அது ஆத்ம திருப்தியை தருது.
கண்டிப்பா சார். இப்போ முருகருக்கு வந்து நம்ம நிறைய விஷயங்களை வச்சு ஆ.
ஆ அந்த அம்மா சரண்யா வீட்டில் இன்னொரு விஷயம் நினச்சி என்னன்னா, அவங்க வீடு வந்து அவங்க ஒரு ரிச்சஸ்ட் ஏரியாவில் இருந்திருக்காங்க. அவங்க வீட்டில் திருட வந்திருக்கான்.
ம்.
அவங்க முழுக்க முழுக்க பூஜை ரூமில் வெள்ளி விளக்கு வெள்ளி இதெல்லாம் சம்மந்தமாக முருகர்லாம் வெளியில் வச்சுருந்துருக்காங்க.
ஆ ஓகே ஓகே. ம்.
வந்த திருடை வந்து சிசிடிவியில் பார்த்துருக்காங்க.
ம்.
ரொம்ப கத்தி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க, கத்தி கயிறு எல்லாமே. பட் ஆனால் அந்த பூஜை ரூமில் இருக்கிற ஒரு பொருளும் திருடவே இல்லையா, ஒரு பதினஞ்சாயிரம் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டானா. அவங்க அது இப்போ வரைக்கும் ஒரு அதிசயமாக சொல்கிறாங்க.
ம்.
வருவான் திருடன் வருவான், அதை கொள்ளடிச்சானே போகணும், ஏன் அந்த பக்கம் மட்டும் போலங்கண்ணே, ஸோ முருகர் எங்களை வந்து எப்படி காப்பாற்றிருக்காரு பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி ரொம்ப மெய் செலுத்து பேசினாங்க.
ம்.
ஸோ முருக பக்தி இப்படிலாம் காப்பாது.
கண்டிப்பா சார்.
நான் இப்பயும் சொல்லியிருக்கேன், அந்த ஒருவேளை அந்த திருடனை பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க பேர் மட்டும் எனக்கு கேட்டு சொல்லுங்கம்மா, கண்டிப்பாக முருகர் பேரை தான் இருப்பாருன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
முன்னும் கண்டுபிடிக்கலையா, போலீஸ் தேடிட்டு இருக்கானா, கிடைச்சோன்னே அதை அடுத்த பேட்டியில் சொல்கிறேங்க.
ம். கண்டிப்பா சார். முருகருக்கு வந்து நம்ம நிறைய விஷயங்கள் நீங்க போன ஒரு பேட்டியில சொல்லியிருந்தோம், ஏலக்காய் மாலை வந்து போட்டோம் அப்படின்ற மாதிரியானது.
இப்போ நான் ஒரு வேண்டுதல் வச்சேன் நிறைவேறுக்கு.
ம்.
இப்போ விரைவில் வந்து ஆறு இதில் இப்போ மாலை போட போகிறேன். அந்த இதில் ஆறு வகையான மாலை இல்லைங்கம்மா, பாதாம், பிஸ்தா, கருப்பு திராட்சை, ஏலக்காய், முந்திரி, கிராம்பு, இந்த ஆறு வாசனை ஆறும் சேர்ந்த மாதிரி மாலை.
ஆறு வகையான மாலைகளா சார்? ஆ. ம். ம். இது ஆறும் சேர்த்த மாதிரியான. இது என்ன சார் ஒரு வித்தியாசமான மாலையா இருக்கு.
இல்லை நான் வேண்டிக்கிட்டேன் முருகர்கிட்ட, ஒன்றும் இல்லை, ஒரு தாமரை மாலை ஒருத்தர் வந்து சாத்தினாரு.
ம்.
அந்த மாலையை பார்க்குறப்போ அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. முருகா நான் இந்த மாதிரி ஒரு மாலை சாத்தின முருகா கொடுத்தவரையும் நான் பார்க்கல, நான் முருகர் இதானே உட்காந்து வழிபட்டு இருக்கேன், பின்னாடி இருந்து ஒருத்தர் கொடுக்குறாரு.
ம். ம்.
அந்த மாலையை சாத்தும் மட்டும் நான் பார்த்தேன்.
ம். ம்.
இந்த மாதிரி உனக்கு ஒரு மா முருகரை மாலை சாத்தின முருகான்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ம்.
பட் யார் சாத்துறாங்கன்னு தெரியல. அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த மாலை, தாமரை மாலை.
தாமரை மாலை. ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் இந்த இந்த வாசனை பொருளான உன்ன மாலையை வந்து நான் சொல்லிட்டேன். ஒரு வேண்டுதல் நிறைவேறணுன்னே அது செய்யணும்னு சொல்லிட்டப்போ நான் இந்த தாமரை மாலை யார் செஞ்சிருப்பான்னு யோசிச்சுட்டே வந்து திரும்ப நான் எப்பயுமே உட்கார இடத்துக்கு வந்து உட்காந்தா அந்த தாமரை மாலை யார் கொடுத்தாங்களோ அந்த பசங்க அங்கேயே நிற்கிறாங்க என்னை பார்க்கறதுக்காக. அப்போ நான் சொன்ன கண்ணா, நான் அப்படியே போயிருந்தேன் என்ன பண்ணிருப்பீங்க? ஓ அப்படிங்களா, நான் உங்களை தான் பார்க்கறதுக்கு வந்தேன், அந்த தாமரை மாலை நான் தான் கொடுத்தேன்னாங்க. அப்புறம் பார்த்தா அவங்க மாலை செய்கிறவங்க. அப்புறம் அவங்க விசிட்டிங் கார்டு வாங்கி நான் ஒரு மாலை ஆர்டர் ஒன்று கொடுக்குறேன், இந்த மாதிரி மாலை ஒன்று.
ம். ம்.
ஒன்றும் இல்லைங்கம்மா, நீங்கள் தெய்வத்தை எவ்வளோக்கு எவ்வளோ அழகு பார்க்குறீங்களோ அந்த தெய்வம் உங்களை அழகு பார்க்கும். நீங்கள் குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
நீங்கள் ஒரு குழந்தை எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சம் அந்த குழந்தை நீங்கள் சொல்றதை கேட்குமா?
ம்.
நீங்கள் கூப்பிட்டா வான்னு வருமா? ஒரு பெட் அனிமலே எடுத்துங்க, நீங்கள் எவ்வளோ தூரம் கொஞ்சிருங்களோ நீங்கள் இல்லைன்னா தேடுது இல்லை, அதுவும் ஒரு உயிர் தானே.
ம். ம்.
அந்த மாதிரி தான் தெய்வமும் வந்து நீங்கள் எவ்வளோக்குள்ள தெய்வத்தை கொண்டாடுறீங்களோ, உங்களுக்கு ஆயிரம் துன்பம் இருக்கட்டும், ஆயிரம் வேதனை இருக்கட்டும், முருகர் கோயிலுக்குள்ளன்னு வந்துட்டீங்கன்னா எல்லாம் முருகர்கிட்ட ஒப்படைச்சிடணும்.
ம்.
முருகா நீயே பார்த்துக்க முருகா, மற்றதெல்லாம் விட்டுரு.
ம்.
வெளியில பிரச்சனை, வெளில இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவன் இப்படி பண்ண போறான், இவன் இப்படி பண்ண போறான். ஒருத்தர் நான் சொ நான் அனுபவிச்சதை ஒருத்தர் சொன்னார், கோயிலுக்குள்ள வந்ததுக்கப்புறம் தான் கடன்காரங்க ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுவாங்க, இது நடந்திருக்கா அப்படின்னு ஒரு வாட்டி பேட்டியில் சொன்னேன்.
ம். ம். ம்.
அப்போ அப்போ அவர் சொல்கிற இதே மாதிரி தான் சார், நான் வெளியில இருக்கும்போது எனக்கு ஃபோன் வர மாட்டேங்குது சார், கோயிலுக்குள்ளன்னா அவங்க கெட்ட கர்மா போய் அவன் மனசுல போய் அந்த எண்ணத்தை தூண்டி உன்னை ஏன்டா கோயிலுக்கு வந்தேன்னு நினைக்க வைக்கும்.
ம். ம்.
உங்க கெட்ட கர்மா அப்படி தான் செய்யும். ஏன் இவரை கும்பிட வந்தோம், கும்பிடாமே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி
கண்டிப்பா. ம். நிச்சயமா. இப்போ நேத்து நீங்க சொன்னீங்க, நான் காலையில கோவில் போகலாம்னு எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் இல்ல சாயங்காலமா போகலாம் அப்படின்னு தோணுது. சோ நீங்க வந்து எப்ப கோவில் போவீங்கங்கிறது உங்களுக்கே தெரியல.
தெரியல. அதுதான் ஆ இது ஒரு நிறைய விஷயம் நடந்திருக்குமா, அதுதான் நிறைய விஷயம் நடந்திருக்கு.
ஆனா எப்படி எல்லாரும் வர்ற டயத்துல இப்ப உங்களை மீட் பண்றாங்கல்ல.
என்னன்னா பல பேர் வந்து என்கிட்ட ஒருத்தவங்க ஒரு அம்மா சொன்னாங்க, இன்னைக்கு மட்டும் நான் உங்களை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்னா நான் இதுக்கப்புறம் கோயிலுக்கு வரமாட்டேன்னு இருந்தேன், ஆனால் பார்த்துட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சில பேர் நான் இன்னைக்கு உங்களை பார்க்கணும்னு நினச்சி வந்தேன், முருகர் காட்டிடுவான்னு நினச்சேன், பார்த்துட்டோம் அப்படின்வாங்க.
ம்.
ஸோ எனக்கு எனக்குள்ளேயே அந்த கேள்வி, எப்படி இந்த ஆட்களும் நம்மளும் சந்திக்கிறோம், ஏன் எப்படி இவங்க வர டைம் நான் வரேன் அப்படின்ற ஒரு யோசனை வந்துட்டே இருக்கு.
ம்.
விரைவில் அதுவும் முருகரே ஒரு பதில் சொல்லுவார் நம்புறேங்க.
கண்டிப்பா சார். தமிழ்நாட்டுல பொறந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஞானம் இல்ல அப்படின்னா வேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டீங்க.
இது வந்து எனக்கு சமீபத்தில் ஒரு பெரிய குருமாரை சந்தித்தேன். அவர் இப்போ ஒரு கொல்லிமலையில் இருக்காரு.
ம். ம்.
நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன். என்னன்னா, ஓஷோ வந்து ஒன்று சொல்லியிருப்பார், இந்தியாவில் பிறக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு யோகி இருக்காரு, ஒரு யோகியோட ரத்தம் இருக்கு, ஒரு யோகியோட ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லியிருப்பார்.
ம். ம்.
அப்போ நீங்க இந்தியாவில் பிறக்கிற ஒருத்தருக்கு யோகி இருக்காருன்னா, இப்போ தமிழ்நாட்டில் நீங்க பிறந்த எல்லாருமே நீ எது பின்னாடி ஓனாலும் சரி, பணம் பின்னாடி ஓனாலும் சரி, பொண்ணு பின்னாடி ஓனாலும் சரி, பொருள் பின்னாடி ஓனாலும் சரி, நீ லக்ஸரியான வாழ்க்கை பின்னாடி ஓனாலும் சரி, ஆனால் வாழ்க்கையில ஒரு பன்னெண்டு மாசத்துல ஒரு மாசமாவது ஒதுக்கி இல்லை ஒரு வாரமும் ஒதுக்கி ஞானம்னா என்ன, அந்த ஞானத்தை நீங்க தேடினீங்கன்னா தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் அந்த ஒரு இது இருக்கு, அந்த ஞானத்தோட கனெக்டிவிட்டி இருக்கு. வேற இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையும் அந்த மாதிரி கிடையாது.
ம்.
இதுக்கப்புறம் விட்டா கேரளா, கேரளா விட்டா ஆந்திரா, அப்படி தான் வரும்.
ம்.
ஆனால் அதில் நம்ம நம்ம இப்போ நீங்கள் சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜ்னு ஒன்று இருக்குல்ல, மற்ற சார்ஜ் போடுறதுக்கும் சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜ் பண்ண வித்தியாசம், இங்கே போட்டோன்னு சார்ஜ் இல்லை.
குயிக்கா வந்துருது. ஆ.
அந்த மாதிரி இந்த தமிழர்களுக்கு மட்டும் டக்குன்னு ஞானம் கிடைச்சிரும், டக்குன்னு ஞானம் வந்துடும்.
ம்.
மற்றவங்களுக்கு லேட்டாக கிடைக்கும், நம்ம ஈஸியாக கிடைக்கும். அப்போது முருக பக்தர்களாக இருக்கிற எல்லாருமே சரி, நீங்கள் முருகர்னால ஞானம், ஞானம்னாலே முருகர் தான்.
ம்.
ஞான தண்டாயுதபாணின்னு அவர் ஒரிஜினல் பேர். நம்ம தான் வந்து பழனி முருகன் பழனி முருகன் ஞான தண்டாயுதபாணி தான். ஞானத்துக்கு அடிப்படையான தெய்வமே அவர் தான்.
ம்.
அப்போ நீங்கள் அந்த ஞானத்தை மட்டும் தேடினீங்கன்னா பொருள் தேடி ஓடாமல் அருள் தேடி ஓடுங்கன்றது காரணம் பின்னாடி தான் அவர் சொன்ன வார்த்தை. அப்போது நீங்கள் அந்த ஞானத்தை தேடி ஏன் நம்ம முருக பக்தனானோம், நம்மளுக்குள்ளே எப்படி முருகர் வந்தார், முருகர்னா யார் நீங்கள் தேடுங்க.
ம்.
உங்களுக்கு அந்த முருக சக்தி ஒன்று ஒன்றுக்காக பதில் சொல்லுமோ அப்போ அது கிடைக்கிற சந்தோஷம் இருக்குல்ல, அது மிகப்பெரிய சந்தோஷம். ஒரு பத்து கோடி ரூபா சம்பாரிச்சா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருப்பீங்களோ அவ்வளோ பெரிய சந்தோஷம் கிடைக்கும்.
ம். கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்றத பார்த்துட்டு இன்னும் நிறைய பேருக்கு என்னன்னா, நமக்கு ஃபேமிலியே வேணாம்ப்பா, நம்ம வந்து சன்னியாசத்துக்கு போயிடுவோம்னு முடிவு பண்ணிடுவாங்க.
ஆ அதுதான் கிடையாது. ஆ இது நிறைய பேர் வந்து ஒருத்தரை வந்து நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருங்கன்னேன்.
ம்.
சார் நாற்பத்தெட்டு நாள் விரதம்னா எப்படிங்க சார் மாலைலாம் போட்டு இருக்கணுமான்னு?
ம்.
அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் நாற்பத்தெட்டு நான்வெஜ் சாப்பிடாம இருங்க, இந்த ஆறா உங்களுக்கு மாறும், வேற எதுவுமே இல்லை.
ம்.
இந்த கெட்ட கர்மாவோட தாக்கம் கம்மியே ஆறா மாறும். அப்போ நான் வந்து ஃபேமிலியோட இருக்கக்கூடாது ஏங்க அப்படிலாம் கிடையாதுங்க. முதல்ல இந்த சன்னியாசன்ற கான்செப்டே வந்து எல்லாராலும் இருக்கக்கூடாதுங்க, எல்லாரும் இருக்க முடியாது.
ம்.
நீங்கள் முருக பக்தியில் எவ்வளோ கொண்டாந்து இருக்கீங்களோ அதே அளவு குடும்பத்தில் இருங்க, தப்பே கிடையாது.
ம்.
ஒரு ஒருத்தர்லாம் வந்து நான் முருகனை கும்பிட ஆரம்பிச்சுன்னு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றாரு, அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. இயற்கையோட அடிப்படை தத்துவம் என்னன்னா, ஒரு கல்யாணம் ஆகி வந்துட்டீங்க, ஒரு குழந்தை பிறந்துருச்சு, ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் திடீர்னு நீ பக்தி அதிகமாகி இந்த பொண்டாட்டியும் பிள்ளையும் விட்டு போயிட்டு நான் சாமியாரா போக போறேன்றது வந்து மிகப்பெரிய பாவம். இது அவன் அந்த பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு தீர்ப்பு சொல்லி அடுத்த பிறப்பு எடுக்கணும். ஸோ நீங்க வந்து வள்ளலார் கூட பாருங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மனைவி கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் ஒரு இந்த இந்த வாழ்க்கைக்கு வந்தார்.
ம்.
அனாதையா விட்டுட்டு வரல, அனுமதி வாங்கி சொல்லிட்டு தான் வந்தார். அருணகிரிநாதர் அனுமதி வாங்கிட்டு தான் வந்தார். அப்படி இருக்கும்போது நீங்க சன்னியாசன்றது வந்து ஆயிரம் பேர் போறோம்னா அது ஒருத்தன் தான் சன்னியாச அமைப்பு.
ம்.
அந்த ஒருத்தர் கூட மேபி கல்யாணம் ஆகி குழந்தை இருந்துச்சுன்னா அவங்கள அனாதையா விட்டு போனால் பெரிய பாவம். இப்போ என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் அந்த மாதிரி தான் போனார். இப்போ வரைக்கும் எனக்கு அந்த மனசுல ஒரு ஆதங்கம் இருக்கு.
ம்.
ரெண்டு பொண்ணு இருக்கு, என்னடா அவர் திடீர்னு குடும்பத்தை விட்டு போயிட்டாரு, அது மிகப்பெரிய கர்மாவாச்சு.
ம்.
இப்போ அந்த ரெண்டு பெண் பொண்ணுக்கும் மனைவிக்கும் அவர் பதில் சொல்ல முடியாம ஒரு விட்டு போயிட்டார்ல, இதோட கர்மா அடுத்த பிறப்புல வரும். இறை இறைவனே அதுக்கு ஒத்துக்க மாட்டார்.
ம்.
உங்களை நம்பி வந்தவங்கள தற்கனியா விட்டு நிர்கதியா விட்டு போகக்கூடாதுன்னு தான் நம்ம இயற்கையோட அடிப்படை தத்துவம். இறைவனும் அதான் சொல்றாரு.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க விட்டுட்டு முருக பக்தியில நான் ரொம்ப போனோம் சன்னியாசம் போறோம்னா பெரிய தப்பு.
கண்டிப்பா.
என்னையும் நிறைய பேர் கேட்கறாங்க, நீங்க என்ன சாமியார் ஆயிட்டீங்களான்னு கேட்கறாங்க.
ம்.
நான் சொல்றேன், எங்க முருகனை வந்து பாருங்க, முருகனோட அப்பாயின்மெண்ட் கேளுங்கன்னா என்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டுருக்காங்க. நான் சொல்றேன், முருகன் எங்க இருக்காருன்னு வாங்க கூட்டு போய் காட்டுறேன் அப்படின்னா, சார் உங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாங்க சார், உங்களை பார்க்கணும், முருகனை வந்து பாருங்க, என்ன எதுங்க பார்க்கணும்.
ம். ம். ம்.
நிறைய பேர் கேட்பாங்க. நான் வந்து மேக்ஸிமம் ஃபோன்லேயே பேசிடுவேன்.
ம்.
முருகனை வந்து பாருங்க, முருகன் காலம் வந்து பிடிங்க, கண் கண்ட தெய்வம் அவர் தான். நீங்கள் வந்து அவர் பக்தியில் இருக்கிறனால நான் வந்து குடும்பத்தை விட்டு வந்துடுறேன், குடும்பத்தை விட்டு போயிடுறேன் அப்படின்ற மனநிலையும் போகிறாங்க, மிகப்பெரிய தவறு.
ம்.
அதனால இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து நீங்கள் நான்வெஜ் தான் சாப்பிடாம இருக்குன்னு நான் சொன்னேனே தவிர தவ வாழ்க்கை வாழணும்னு நான் சொல்லவே இல்லை. உங்கள் விருப்பம் போல இருங்க. உங்கள் சிம்பிளுங்கம்மா, நீங்கள் பத்து நிமிஷம் ஆனால் கூடங்கம்மா, நீங்கள் எவ்வளோ பெரிய எவ்வளோனாலும் தப்பு பண்ணுறீங்களோ இல்லையங்கம்மா, உங்கள் முருக பக்தின்னு இருக்குல்ல, நீங்கள் உலகத்தில் நல்லா ஒன்று கேட்டுங்க, நீங்கள் அம்மா விட்டுருங்க.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா அம்மா வந்து நான் வந்து நான் தான் சொன்னேன், இப்போ நான் ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாமே மாயை, முருகர் மட்டும் தான் நிஜம்னு உணர்ந்தேன்.
ம்.
அப்பா, தம்பி, தங்கச்சி, அண்ணன், பொண்டாட்டி, மாமனார், மாமியார், சித்தி, யாராக இருந்தாலும் ஒரு ஒரு லட்சம் கடன் வாங்கிட்டு நீங்கள் சொன்ன டேட்டில் கொடுக்க முடியாமல் பணமோ இல்லை பொருளோ ஏதோ ஒன்றுங்க, அவங்க எப்படி மாறுறாங்கன்னு மட்டும் பாருங்கள், எப்படி மாறுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். காதலியோ இல்லை வந்து கல்யாணம் மனைவியோ இல்லை வந்து உயிருக்கு உயிராக லவ் பண்ண ஒரு பொண்ணோ ஏதோ ஒரு பணமோ பொருளை வாங்கி நம்ம கொடுக்க முடியலன்னா அவங்களோட பேச்சும் அவங்களோட செயலும் எப்படி மாறுது மட்டும் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி உயிரையே உனக்காக கொடுக்குறேன்னு சொன்னாங்க கூட முதல்ல பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் பேசுன்ற அளவுக்கு மாறுவாங்கல்ல.
ஆமா.
இதுதான் கலியுகம். நீங்கள் அப்படி இருக்கும்போது எல்லாமே மாயா இருக்கும்போது முருகர் மட்டும்தான் நிஜம். நீங்கள் குறைஞ்சபட்சம் அவருக்கு மட்டும் உண்மையா இருங்க, மற்றவங்க யாருக்கும் உண்மையா இருக்கீங்களா இல்லையா, உண்மையா இருக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. முருகனுக்கு மட்டும் உண்மையா இருந்தீங்கன்னா இந்த முருக பக்தி முருக சக்தி காப்பாற்றும். அந்த எண்ணம் உங்களை சுற்றி நல்ல நிலைமை கொண்டு வந்து வச்சிடும்.
நம்மள சுத்தி நல்ல எண்ணம், நல்ல வைப்ரேஷன், நல்ல கர்மாக்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்க சொன்னீங்கல்ல, ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல வந்து ஒரு டிரைவர் அவர் ஆ.
ஆ ரோல்ஸ் ஒரு பெரிய நடிகர் வீட்டுக்கு போனாங்கம்மா.
ம்.
பெரிய நடிகர் தமிழ் சினிமாவில் அவர் வீட்டில் ரோல்ஸ் காய்ஸ் நிற்கிது. எனக்கு என்னன்னா அந்த பையன் வந்து எனக்கு அந்த வண்டி ஓட்டுற பையன் வந்து எனக்கு ரொம்ப நம்ம சேனல் நான் என்னோட பேட்டியெல்லாம் பார்த்து அண்ணா உங்கள் பேட்டியெல்லாம் பார்த்தேன் அப்படின்றப்போ அந்த பையனை பார்க்கும்போது தெரியும் அந்த பையனோட கர்மா வந்து நல்ல கர்மாவாக இருக்குது.
ம்.
பட் ஆனால் அவன் வளர்ந்த சூழலும் அவனை பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. இப்போ நான் சொல்ல ஒருத்தர் பார்க்கும்போது தெரியுன்ட்டு.
ம்.
அப்போ நான் ஒரு ரிசர்ச் பண்ணியிருந்தேன். என்னன்னா டிரைவர்னா ஒரே டிரைவர் தான், ஃப்ளைட் ஓட்டுறரும் டிரைவர் தான், ஃப்ளைட் ஓட்டுறரும் பைலட்னு வச்சுங்களேன், லாரி ஓட்டுறரும் டிரைவர் தான், புல்டோசர் ஓட்டுறரும் டிரைவர் தான், டிராக்டர் ஓட்டுறரும் டிரைவர் தான், கார் ஓட்டுற டிரைவர் தான்.
ம். ம். ம்.
அப்போது இந்த பையனுக்கு வந்து எங்கே விதி நல்லா இருக்குன்னா, இவன் ஒரு புவரான குடும்பத்தில் பிறந்திருக்கான், ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து ஒரே பையன், அவன் வளர்ந்த சூழல் எல்லாமே ஏழ்மையான சூழல் தான். ஆனால் அவனோட நல்ல கர்மம் எங்கே வேலை செஞ்சிருக்கு, கெட்டாலும் போறான்னு சொல்லி டிரைவராக இருந்தாலும் ரோல்ஸ் ராய்ஸ்காரர் டிரைவராக இருக்கான்.
ம்.
அந்த அந்த நடிகர் அனுபவிக்கிறதோட அந்த காரை அவன் தான் அனுபவிக்கிறான், அவன் தான் ஜாலியாக அனுபவிக்கிறான்.
ஆமா. ம்.
இதே கட் பண்ணா ஒரு பெரிய லாரி டிரைவர் வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்காரு.
ம்.
இங்கே தான் நல்ல கர்மாவும் கெட்ட கர்மாவும் அவங்களுக்கு உண்டான வேலையை செய்யுது.
கண்டிப்பா.
முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, இந்த காது கேளாத வாய் பேச முடியாதுன்னு ஹெல்ப் பண்ணுங்க.
ம். ம்.
இப்பயும் சொல்கிறேன், அந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணால் புண்ணியம் வரும்னு நான் சொல்லவே போகிறதில்ல.
ம்.
ஒரு சில பேருக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இப்போ ஒருத்தர் எனக்கு ஃபோன் அவருக்கு சொன்னேன், சார் இது என்ன மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றுன்ட்டு.
ம்.
மற்றபடி பிரதிபலன் பார்த்து பண்ணால் அது அந்த தர்மமே வராது, புண்ணிய கணக்குலையும் வராது.
ம்.
ஸோ நீங்கள் என்ன நீங்கள் யாரையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது, இவர் நல்ல ஒரு கெட்டவர்னு விவாதம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நியூட்ரலாக இருந்துட்டு போனீங்கன்னா இயற்கையும் இறைவனும் உங்களை வழிநடத்துவார், காப்பாற்றுவார்.
கண்டிப்பா சார். தொடர்ந்து நிறைய கர்மாக்கள் பற்றி, அது போக நிறைய பேருடைய வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள், முருகருடைய திருவிளையாடல் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துகிட்டே இருக்கிறீங்க. இன்னும் நிறைய உங்களுடைய அனுபவங்களை வந்து அடுத்தடுத்த பதிவுகள்ல இன்னும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். எங்க மூலமா வந்து நிறைய முருக பக்தர்களும் வந்து இன்னும் இணைஞ்சிட்டே இருக்கிறாங்க. அடுத்த ஒரு நேர்காணல சந்திக்கலாம். இந்த நேரத்துக்கும் உங்களுடைய நேர்காணலுக்கும் நன்றிகள் சார்.
ரொம்ப நன்றி. ibc நேயர்கள் வந்து உலகம் ஃபுல்லாக இருந்து பார்க்குறாங்கன்றதை வந்து நானும் பல தடவை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி பார்க்குற எல்லா நேயர்களுக்கும் ரொம்ப நன்றி. எந்த சூழ்நிலையிலும் முருகனை விட்டுறாதீங்க, முருகன் உங்களை விட மாட்டார். எல்லா புகழும் முருகனுக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.